வணக்கம். இந்த வார ஸ்பெஷல் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து பூரிங்க.
பூரியா?
ஆமாங்க, அரை கப் உளுந்துக்கு ஒரு கப் கோதுமை மாவு, கால் கப் ரவை எடுத்துக்கங்க. உளுந்த ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியில், குடிக்கிற தண்ணியில் நாலு மணி நேரம் ஊற வச்சிருங்க. நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த அப்படி பச்சை மிளகாய் நான் ஒன்று எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. அந்த பச்சை மிளகாய் இஞ்சி அடித்த அதே மிக்சியில் இப்போ நம்ம உளுந்தை சேர்த்துறோங்க. நல்லா தண்ணியை வடிச்சுக்கிட்டு சேர்த்திருங்க. நம்ம ஊற வச்ச தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா வெண்ணெய் மாதிரி இந்த உளுந்தை அரைச்சி எடுத்துக்கணுங்க. தண்ணியை அதிகமாக சேர்த்துறக்கூடாது, ஏன்னா பூரி எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். தண்ணியை, அதுவும் ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லைங்களா, இந்த உளுந்த ஊற வச்ச தண்ணி, அந்த தண்ணியை நல்லா தெளித்து தெளித்து இந்த மாதிரி மைய ஆட்டி எடுத்துக்கணுங்க. வெண்ணெய் மாதிரி அரைச்செடுத்த அந்த உளுந்தை இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம எந்த பவுலில் பிசைய போகிறோமோ அந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, நீங்கள் சலிச்சு எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை அப்படியே எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. ஒரு கப் அளவு நம்ம சாதாரண கோதுமை மாவை எடுத்துக்கிறோம். இப்போ அதோட சேர்த்து அடுத்ததாக கால் கப் அளவுக்கு ரவை, வெள்ளை ரவை இருக்குங்களா, அந்த ரவையை எடுத்துக்கிறோம். வெள்ளை ரவையும் கோதுமை மாவையும் சேர்த்துட்டு இப்போ உளுந்தை நல்லா பிணைஞ்சுக்கிறோங்க. இதுக்கு நம்ம தண்ணி தேவைன்னா சேர்த்துக்கலாம் லைட்டாக. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு தேக்கரண்டி அளவுக்கு தனியாத்தூள், அதாவது கொத்தமல்லி தூள், ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு சீரகத்தூள், அப்புறம் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஓமம், இது மூணையும் சேர்த்துக்கிறோம். இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும் இந்த பூரிக்கு. அதே நேரத்தில் சீரகம், ஓமம் எல்லாமே ஜீரணத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இந்த பூரிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிறோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக அந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியவே கொஞ்சமாக கொஞ்சமாக லேசாக தெளித்து தெளித்து நல்லா டைட்டாக பூரி மாவை பிணைஞ்சுக்கணுங்க. இதில் தண்ணி அதிகமாயிடக்கூடாது. தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா பூரி ரொம்ப எண்ணெயை குடிக்க ஆரம்பிச்சிரும், அப்புறம் திகட்டும் சாப்பிட முடியாது. இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூளை சேர்த்துக்கிறோம். இது பூரிக்கு ஒரு நல்ல நிறத்தையும் அதே நேரத்தில் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்குங்க. இப்போ இந்த உளுந்து பூரிக்கான மாவு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் நல்லா கொதிக்கிற எண்ணெய்ங்க, நம்ம எண்ணெய் அந்த பூரி சுடுறதுக்காக கொதிக்க வச்சுருக்கோம். அந்த எண்ணெயை ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி ஊற்றி அந்த பூரி மாவை நல்லா டைட்டாக பிணைஞ்சு ஒரு இருபது நிமிஷம் போல் மாவை அப்படியே ரெஸ்ட் கொடுத்துடணுங்க. முதல் அதுக்கு முன்னாடி மாவை நல்லா பிணைஞ்சுக்கணும். நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களும் எல்லா இடத்துலையும் சமமாக பரவி ஒரு இருபது நிமிஷம் ஓய்வு கொடுத்துருங்க மாவுக்கு.
அதுக்கப்புறமா அந்த ஓய்வுக்கு அப்புறமா தான் கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பூரிகளாக நம்ம தேய்க்க போகிறோங்க. இருபது நிமிஷம் ஊற வைக்கிறப்ப ரவை நல்லா அந்த தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா விரிவடைஞ்சு வருங்க. உளுந்தும் நல்லா அது கூட கலந்து நல்லா வரும். உங்களுக்கு தேய்க்க வரலைன்னா கொஞ்சம் மாவை இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் எண்ணெய்க்குள்ளே போடுறதுக்கு முன்னாடி கையை வச்சு தட்டி அந்த மாவு எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா பூரியை வந்து இந்த மாதிரி பொரிச்சிடுங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அதே மாதிரி பூரியை நல்லா உள்ளே தள்ளி விட்டு எண்ணெயை இந்த மாதிரி மோந்து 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 மேலே ஊற்றுனீங்க அப்படின்னா பூரி நல்லா பொள்ளி அழகாக வருங்க. இந்த பூரி சுட சுட சாப்பிட்றணும், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த பூரி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு வகையான பூரி. அதை நம்மளும் ஏன் வந்து ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு தான் நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த உளுந்து பூரியை நீங்கள் முதலே செஞ்சுருக்கீங்களா, இல்லை இதுதான் முதல் முறையா அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த உளுந்து பூரியை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்தது அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட்ஸில் பகிர்ந்துக்கோங்க. அடுத்த ரெசிபியாக உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத எங்ககிட்ட பகிர்ந்துக்கோங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப காலை உணவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ரெசிபிங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் முக்கியமாக பெண் குழந்தைகளுக்கு இடுப்பெலும்புக்கு கால் எலும்புகளுக்கெல்லாம் நல்ல பலத்தை கொடுக்கக்கூடியது உளுந்து. அந்த உளுந்தை வச்சு நம்ம உளுத்தங்களி, உளுந்து கஞ்சி இந்த மாதிரி எல்லாம் தான் ட்ரை பண்ணியிருப்போம். வித்தியாசமாக இந்த பூரியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு பொட்டேட்டோ மசாலா, சன்னா அல்லது புதினா சட்னி எது வேணும்னாலும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எங்களோட எப்படி வந்தது அப்படிங்கிறத பகிர்ந்துக்கோங்க. மறுபடியும் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.